இந்த விளையாட்டுத்தனத்தை எல்லாம் வீட்டுல மூட்டை கட்டி வச்சிட்டு வரப்பா.
இன்னைக்கு நம்ம என்ன challenge அப்படின்னா,
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
Fashion jewellery challenge.
Challenge.
இந்த சேலஞ்சில் வந்து 6 இயர்ஸ் எபோவ் தான் போட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி 6 இயர்ஸ் ஆகி இப்போ தான் ஒரு 2-3 months ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஸோ அதனால் நம்ம எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இது.
எனக்கெல்லாம் ஒரு 10 வயசு ஆயிருக்கும்.
அச்சு வந்து அக்கா அக்கா சரிங்கக்கா, எல்லாரும் அக்கான்னு கூப்பிடுங்களா? அக்கா.
நீங்களாம் எத்தனை வயசு? 5 வயசு, 4 வயசு, 3 வயசு அப்படிதானே?
ஐயோஸ்கா.
எங்க அப்பா, எங்க அம்மா, என் தம்பி, என் தங்க.
போதும் போதும் போதும்.
எனக்கு 8 வயசு.
அக்கான்னு சொன்னாலே அம்மா அச்சு வந்து ஒரே சிரிப்பாயிரும். இங்க பாருங்க, இந்த பொண்ணு சிரிக்கிற மாதிரியே அச்சுவும் சிரிக்கிறா. எங்க அச்சு சிரி சிரி அச்சு.
அந்த பல்லு அந்த பல்லு ஒரே மாதிரி பல்லக்காமியாச்சு.
அச்சு பல்ல காட்டி சிரி அச்சு.
பள்ளக்காடு.
ஆல்ரெடி பல்லு விழுந்துருச்சு நைட்டு.
சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம என்னன்னா, இவங்க அம்மா நிறைய பண்றோமா, எங்களுக்கு இந்த மாதிரி நாங்களே ஏதாவது மேக் பண்ற மாதிரி எங்களுக்கு வேணும், அதாவது ஜுவல்ஸ் மேக் பண்ற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. தங்கங்களா உங்களுக்கெல்லாம்
ஜுவல்ஸ் மேக் பண்றதுன்னா ஜுவல்ஸே தான் வாங்கிட்டு வருவியாமா?
பார்த்தீங்க. ஆமா தங்கங்களா, தங்கத்தை எல்லாம் வாங்கி என்னால் தர முடியாது தங்கங்களா. அதனால் இந்த மாதிரி பிக்காளி பிளாஸ்டிக்லேயே நம்ம வந்து மேக்கிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து இதை வாங்கினேன்.
ஏய் தனக்கு தங்கமா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தது யாருன்னா அச்சு தான். அச்சுக்கு இந்த மாதிரி செய்யணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தனால நம்ம இதை வாங்கியிருக்கோம். சரி, இப்போ இந்த பேக்கில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ம் ஆ எடுக்க பார்க்கலாம், சீக்கிரம் பார்க்கலாமா?
இரு.
சும்மா தன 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 தனன்னு பேசிட்டே இருக்கிறது.
ஏய் சின்ன இல்லையா?
இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர் இருக்குது. இந்த பேப்பரில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து என்னென்ன, எனக்கு ஒரு 8 வயசு இருக்கும்.
இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அம்மா உனக்கு எத்தனை வயசுமாச்சு? சரி, 3 வயசுனா உன்னை ரிஜெக்ட் பண்ணல, எலிமினேட் பண்ணிடலான்னு பார்த்தேன்.
மா, நான் நேத்து தாம்மா பிறந்தேன்.
8. சரிடா, அப்ப நீ வராத போடா.
அப்புறம் எதுக்கு பேசுற? அப்ப பிறந்த குழந்தை பச்சை குழந்தை எப்படி பேச?
அதிசய பிறவி, அதிசய பிறவி.
rakesh கேட்டுக்கோங்க, rakesh வந்து பிறந்த உடனே எழுந்து தவழ்ந்து வந்துட்டானாமா.
ஆமா, பேசக்கூட வேணாமா. இது வந்து கழுத்து வைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் கழுத்தோட அளவு எடுத்துக்கணும். கையில பிரேஸ்லெட்டு, கம்மல்,
அம்மா அப்போ காது செய்யறான்னா காதோட அளவு எப்படி எடுக்க முடியும்?
போட்டான்டா தக் லைஃப் தலைவர்.
நான் தான் செய்ய போறேன்.
பிரேஸ்லெட்டு, பாசி, இதெல்லாமே வந்து நம்ம செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம்.
சரியா? இப்போ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஊக்கெல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து பாருங்க, அந்த கம்மல் செய்யறதுக்கு அந்த லாக் பண்ணுற அந்த இது எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஓகே. ம்
இதுதான் வந்து அந்த நரம்பு, இதில் தான் வந்து நம்ம கோர்க்க போகிறோம்.
அம்மா நரம்பு இங்கதானம்மா இருக்கும்.
மா, எனக்கு கோவம் வந்து பாத்தியா
உடம்புல இருக்கும்.
அப்படியே நரம்பு
தெரியவே இல்லை.
இது வந்து இதுல வந்து வேற அந்த பாசிமணிகள் முத்துமணிகள் வந்து இதுல கொடுத்துருக்காங்க.
எங்க அக்கா ஓடுது?
சரி,
அப்புறம் சிசர் கொடுத்துருக்காங்க.
சிசிர
சிசர் எங்க வீட்டுல இருந்து நாங்களாம் எடுத்துட்டு வந்தோம்.
ஓகே. இப்போ வந்து நீ என்ன செய்ய போற?
பிரேஸ்லெட்.
நீ என்ன செய்ய போற?
ஜிமிக்கி கம்மல்.
நீ என்ன செய்ய போற?
பிரேஸ்லெட்.
ஓகே, நான் வந்து பாசி செய்ய போறேன். சரியா? இப்போ இந்த நூல் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா இழுத்தா ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. டிங் டிங். ஓகே, இப்போ வந்து பிரேஸ்லெட் தானே நீ செய்ய போகிற, உனக்கான அளவு. ஓகேவா? கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கட் பண்ணிடுறேன். I think கம்மலுக்கு இது வேண்டான்னு தோணுது. இந்தா நீ வச்சுக்கோ.
இத பார்த்து நம்ம கம்மல் எப்படி இருக்குது அம்மா வேணுமா?
நீ என்னடா பிரேஸ்லெட், அது குச்சி அதில் இருக்கும்.
இங்க பாருமா.
ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா?
ஆ ஓகேம்மா.
நான் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அச்சு வந்து என்னென்ன எடுத்திருக்கா அப்படின்னா இங்கே பாருங்க, அவள் பிரேஸ்லெட்டுக்கு ப்ளூவும் பர்பிள் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே எடுத்திருக்கா.
டைமண்ட்.
பிரேஸ்லெட் தானே?
ம்
சரி, உன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீ டிசைன்ஸை கொண்டு வா.
ஃபர்ஸ்ட் யாரு?
நான் தான் ஃபஸ்ட்டு. நான் வந்து இது பிளேசர் செய்ய போகிறேன். அதனால் வந்து இந்த முத்துக்கள் ஓய், அதனால்
அம்முக்குட்டி.
அம்மு குட்டி வந்துட்டா.
வந்து இதெல்லாம் இந்த முத்துக்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே, சரி.
தரமாட்டேக்குவா.
நான் வந்து இதில் இருக்கிற எல்லாமே மிக்ஸ் பண்ணி பாசிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊக்கு இந்த இது மட்டும்தான் ரெடியாக இருக்குது. ஓகேவா? சரி, இதை மட்டும் நம்ம நல்லா இது பண்ணி ஃபஸ்ட்டு இதை கோர்த்து வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு அடுத்தது எல்லாமே வரும். நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
நான் வந்து இப்போ கம்மல் செய்ய போகிறேன். கம்மல் செய்ய இதுதான் தேவையான பொருட்கள். இதுதான் வந்து காதுக்குள்ளே போட்டால் கம்மல் நிற்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து இந்த பீட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் எடுத்துருக்குறேன். அதை வச்சு நம்ம கம்மல் பண்ண போகிறோம்.
நான் வந்து த்ரெட் எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் எல்லாமே நான் ஒரே மாதிரி தான் எடுத்துக்கிறேன். ரெண்டு டைமண்ட் எடுத்துருக்கிறேன், அவ்வளோதான்.
ஓகே, இப்போ இது வந்து அச்சுவோட பிரேஸ்லெட்டு. அச்சு வந்து நல்லா எல்லா மணிகளையும் போட்டு சூப்பராக இது வந்து சன்னு, அப்புறம் இது வந்து வீலு, அப்புறம் இது வந்து அந்த பாசிமணி மாதிரி ஹாட்டின்லாம் போட்டிருக்கா. அப்புறம் இந்த நண்டு போட்டிருக்கிறா, வண்டு வண்டு நண்டுங்கிற. உன்னோட பிரேஸ்லெட், அச்சுவோட பிரேஸ்லெட் செம சூப்பராக எல்லாமே பண்ணியிருக்கா, அழகாக இருக்குது. இது வந்து என்னோட பாசி. டன்டடாய்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பாசி நல்லா இருக்கா? ஓகே, என்னோட பாசி இது.
நான் போடுறேன்.
அதுக்கு அடுத்ததா நீ தான் போட்டுக்க போற பூனாவோட கம்மல். சொல்லு.
நான் என்ன நான் கம்மல் பண்ணிக்கிறேன், ரெண்டு கம்மல் பண்ணிக்கிறேன். இது ஒன்று, அப்புறம் இது ஒன்று.
ஓகே, சூப்பரா பண்ணிட்டேன், வாழ்த்துக்கள்.
என்னோட பிரேஸ்லைட்
rakesh. ஓ, ராகேஷும் அச்சுவும் ஒரே மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் ரெண்டு பேருதுமே நல்லா இருக்கு.
எனக்கு மட்டும்தான் இதுல திமிங்கலம் கிடைச்சிருக்குது.
நான் திமிங்கலம் அவனுக்கு மட்டும்தான் கிடச்சிது.
எங்க காட்டு?
ஓகே, எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்க பண்ணுவாங்கன்னு நானே நினைக்கல. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா யாரோடது நல்லா இருக்கு, யாருக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க.
ஐயா போட்டு வர போறோம்.
ஓகே, இதெல்லாம் நம்ம போட்டு பார்த்துடலாம்.
ஓகே,
உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வலிக்குதா?
நான் போட்ட கம்மல்,
மண்டை மண்டை.
அக்கா போட்ட கமல்.
அக்கா போட்ட கம்மல். ஏ அம்மா, அம்மா கூட வாசி போட்டுடலாமா?
ஏ இல்ல இல்ல, அம்மா பிச்சிருவா. இது வந்து அம்மா செஞ்ச பாசி.
பசி.
ஏ
இது அண்ணா செஞ்ச பிரேஸ்லெட்.
ஏ
ஆனா எனக்கு தான் பத்தல.
எப்படி இருக்கு? ஏ செமையா இருக்கு, சூப்பரா
ஏ ஏ என்ன பண்ற?
ஏ அச்சு பார்த்தா இந்த
ஜொலிக்குது, ஜொலி ஜொலிக்குது, முத்து மணிகள் மினுக்குது, அந்த மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு.
பிளாஸ்டிக் மனிதன்.
உனக்கு நீ கம்மல் போட்டியா? போடல.
இல்லம்மா, நான் போடல.
அவ்வளோதான், சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு.
நாங்க அச்சு முழுசா பாத்துக்கோங்க.
இது வந்து
நாங்க செஞ்சதெல்லாம் அச்சுக்கிட்டு தான் இருக்குது.
இப்படி காட்டு, இப்படி காட்டு, இப்படி காட்டு. ரெண்டு கம்மல், ஒரு பாசி, ரெண்டு பிரேஸ்லெட், செமையா இருக்கு, சூப்பரா. இதெல்லாம் அதுவே மேட்சிங்கா இருக்கிற மாதிரி இருக்கு, அழகா இருக்கு.
எப்படி?
நிஜமாலுமே இது வந்து ஒரு ஒர்த்தான இதுதான் ஃபேஷன் ஜுவல்லரி
ஏன் அப்படி பண்ண?
இங்க பாரு, நானே பண்ணிருக்கேன்.
அப்படிங்கிறது.
அதுக்குன்னு பண்ணுவியா?
வேண்டாம், அவனோட தானே, அவன் இஷ்டத்துக்கு இருக்கட்டும்.
ஓகே,
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம என்னென்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இதோட நாங்க வந்து கிளம்புறோம். அடுத்த சேலஞ்சில் பார்க்கலாம். டாடா, பாய்.
டாடா.
பாய்.